காரைக்கால் அடுத்த பச்சூரில் அமைந்துள்ள அருள்மிகு தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் மகா சங்கராந்தியை முன்னிட்டு நடைபெற்ற மகரஜோதி நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலை அடுத்த பச்சூரில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் மகரஜோதி ஏற்றும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது கன்னிமூல கணபதி, ஐயப்பன், ஸ்ரீ மஞ்சமாதா ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சபரிமலையில் காட்டப்படும் மகரஜோதி தரிசனத்தை போல் இங்கும் காண்பிக்கப்பட்டது. இதையொட்டி பொன்னம்பலமேடு போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அதில் மகரஜோதி ஏற்றப்பட்டது. முன்னதாக மூலவர் ஸ்ரீ ஐயப்பனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியே சரணம் ஐயப்பா என மகரஜோதியை தரிசனம் செய்தனர். இதேபோல் கும்பகோணத்தில் சபரிமலையில் மகரஜோதி தரிசனம் தெரிந்த அதே நேரத்தில் ஸ்ரீநகர் காலனியில் உள்ள ஐயப்ப சுவாமி கோவிலிலும் மகரஜோதி தரிசனம் நடைபெற்றது. முன்னதாக திருவாபரண பெட்டி ஊர்வலமும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் உள்பட நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்த அனைவருக்கும் திருக்கோவில் சார்பில் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது.
முதற்கடவுளாம்.